ஹலோ, ஸோ எல்லாரும் வேகமா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ எப்படி போச்சு எக்ஸாம்லாம்? ஒன் ஃபிஃப்டீன் கொஸ்டின் கரெக்டா இருக்கு. ஜாப் கிடைக்குமா? பார்க்கலாம், பேசலாம் அதை பத்தி. ஸோ குரூப் ஃபோரோட பாயிண்ட் ஆஃப் வியூ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அன்னைக்கு நம்மளால ரொம்ப பேச முடியல, because அன்னைக்கு நானுமே கொஞ்சம் ஷாக்ல தான் இருந்தேன். ஓகேவா? ஸோ அதனால இன்னைக்கு அதை பத்தினா ஒரு டீட்டெயில்டான பேசலாம். நம்ம அதுல எப்படி வந்திருக்கு, தமிழ்ல என்ன மாதிரி எல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, இனிமேல் நம்ம தமிழை எப்படி படிக்க போறோம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேசலாம். ஓகேவா? Okay, so welcome welcome to Exams Daily. Good evening, good evening guys. Okay, so பேசலாம், ஒன் தேர்ட்டி மார்க்ஸ் எல்லாத்தையுமே பேசலாம். ஓகேவா? ஸோ கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின் பேப்பரோட ஓவரால் இப்போ நியர்லி பாத்தீங்கன்னா பதினோரு லட்சம் பேர், பதிமூணு பதிமூணு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் பேர் கிட்ட அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதுல எக்ஸாம் எழுதினவங்கன்னு பாத்தீங்கன்னா பதினொன்றரை லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க எக்ஸாம். சரியா? சோ எழுதினது வேகன்சி பாத்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் பிளஸ். உங்களுக்கு அது இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னுமே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. ஓகேவா? சோ அது கொஞ்சமா ஸ்லைட்லி உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சரியா? சோ அப்படி இருக்கிறப்ப அதோட கட் ஆஃப் அதெல்லாம் வச்சு பாக்குறப்ப ஒரு ஓவராலா என்ன வரும்ன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பேப்பர் தமிழ் அப்படின்றது பாத்தீங்கன்னா, தமிழ் வேணாம், ஃபர்ஸ்ட் மேக்ஸ்ல இருந்து வரலாம். ஸோ மேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போடுற மாதிரி தான் இருந்துச்சு சம் எல்லாமே. ஸோ நம்ம மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம கடைசி அந்த மாடல் டெஸ்ட் கொடுத்துருந்தோம்ல, அந்த மாடல் டெஸ்ட் எழுதுனவங்களுக்கு தெரியும். மாடல் டெஸ்ட் நம்ம கொடுத்த சம்ல இருந்தே உங்களுக்கு பதினாலு கொஸ்டின்ஸ் மேல அந்த நம்ம எழுதின அந்த லாஸ்ட் ஃபோர் டேஸ் அந்த மாடல் கொஸ்டின் பேப்பர்ல இருந்தே ஃபோர்டீன் சம்ஸ் கிட்ட வந்துருந்துச்சு. ஓகேவா? சோ மேக்ஸ் வந்து ஓரளவுக்கு நம்ம அட்டன் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. டுவெண்ட்டி த்ரீக்கு மேல அந்த ஒரு பரப்பளவு சம் கொடுத்திருந்தாங்களே அது. சோ இன்னும் ஏதோ ஒரு சம் சொல்லியிருந்தாங்க. சோ இந்த சம் தவிர மத்த எல்லாமே எல்லாராலையும் போடுற மாதிரிதான் இருந்துச்சு உங்களுக்கு மேக்ஸ் தெரிஞ்சா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? சோ then next என்ன சொல்லியிருந்தாங்க, நெக்ஸ்ட் ஜிஎஸ் வருவோம். சோ மேக்ஸ் வந்து ஈஸின்னு வச்சுக்கலாம். அடுத்ததா ஜிஎஸ். ஜிஎஸ் பாக்குறப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகேவா? Because அது நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், கூற்று காரணம் தான் இல்லைன்னு சொல்லல. ஜிஎஸ்ல நம்மளோட மெயின் ஃபால்ட் என்னவா இருந்திருக்கும்னா நிறைய கூற்று காரணமா இருந்திருக்கும். ஒரு டைரக்ட் கொஸ்டின், ஒன் லைன் கொஸ்டினே அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கண்டிப்பா ரொம்ப கம்மியா இருந்திருக்கும்.
ஒற்றைப்படை எண்கள்ல தான் வந்திருக்கும். அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் ஒரு அஞ்சாறு கொஸ்டின்ஸ் தான் வந்து ஒன் லைனர்ல கொடுத்திருந்தாங்க தவிர மத்த எல்லாமே கூற்று காரணம் கூற்று காரணம் கூற்று காரணம் தான் கொடுத்திருந்தாங்க. பட் அதுலயுமே நிறைய கொஸ்டின் உங்களுக்கு அந்த கான்செப்ட் தெரிஞ்சிருந்தா, அப்ப வேலுநாச்சியார் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா எழுத முடியும், கட்டபொம்மன் பத்தி தெரிஞ்சிருந்தா எழுத முடியும், ஓகேவா? மண்டல் கமிட்டி பத்தி தெரிஞ்சிருந்தா எழுத முடியும். ஸோ ஈஸியான டாபிக்ஸா தான் ஓரளவுக்கு இருந்துச்சு. என்ன ஹிஸ்டரியில நம்ம நிறைய குப்தாஸ் முகல்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய அவங்களோட வரலாறுகள்லாம் படிச்சிருந்தோம், அதெல்லாம் கேட்கல. இண்டஸ் வேலில இருந்து மட்டும் ஒண்ணு கேட்டிருந்தாங்க, ஓகேவா? சோ என்ன மாதிரி ஜிஎஸ் அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றத பத்தி நம்ம ஒரு தனி வீடியோல பார்க்கலாம். சோ இப்போ நமக்கு வருவோமா தமிழ். சோ தமிழ் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி இருந்துச்சு? தமிழ் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி இருந்துச்சு? லூசு மாதிரி பேசுறீங்கன்னா என்கிட்ட சொல்லாதீங்க தயவு செஞ்சு, ஓகேவா? பேடா? ஆமா கண்டிப்பா. சோ அது கொஞ்சம் அப்படிதான் இருந்துச்சு. அந்த நம்ம என்ன சொல்லியிருந்தோம், எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் தமிழ் பண்ணுங்க தமிழ் பண்ணுங்க, எப்பயுமே இல்லாத அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன். சோ உங்களுக்கு ஜிஎஸ்சி எப்ப டஃபா தெரிஞ்சிருக்கும்னா, நம்ம போனோடனே தமிழ் பார்த்திருப்போமா, தமிழை பார்த்தோன்னே ஒரு மைண்ட் செட் வந்துடும், ஓகே இன்னைக்கு ஃபுல்லாவே அப்படிதான் போல அப்படின்னு சொல்லிட்டு ஜிஎஸ்குள்ள வரப்ப அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். அந்த மூணு மணி நேரம் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு விஷயமா இருந்திருக்கும். அதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்ல. கொஸ்டின் பேப்பர் படிக்கிறதுக்கே இந்த மூணு மணி நேரம் பத்தாது, அந்த மாதிரிதான் இருந்துச்சு. Because நம்ம கொஸ்டின் ஆன்சருக்கு எடுக்கிறப்பயே நம்ம என்ன பண்றோம்னா ஒரு கொஸ்டினை நாலஞ்சு தடவை ரீட் பண்ற மாதிரி இருக்கு. சோ அப்படி படிச்சாதான் நீங்க எழுத முடியும். கண்டிப்பா மூணு மணி நேரம்ன்றது அந்த கொஸ்டின் பேப்பருக்கு பத்தவே பத்தாது. அப்படி இருக்கிறப்ப சோ தமிழ்ன்றது ரொம்ப டிஃபிகல்ட். சோ எத்தனை மார்க் நீங்க தமிழ்ல ஈஸியா அட்டன் பண்ணிருக்கலாம் அப்படின்னா கண்டிப்பா ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் அவங்க கேட்டிருக்க அந்த பதில் சொல்ற மாதிரி forty to forty fifty questions fifty questions நீங்க தாராளமா எல்லாருமே அட்டன் பண்ணலாம். தமிழ்ல ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் பாஸ் பண்ற அளவுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளுமே கேட்டிருந்தாங்க, ஓகேவா? அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி பாதிக்கு பாதி இருக்குல்ல, அதான் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. யோசிக்கவே இல்லாத அளவுக்கு கலை சொற்கள் எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்றதை இப்படி சொல்றேன். யோசிக்கவே இல்லாத அளவுக்கு ரொம்ப கலை சொற்களை நிறைய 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 கேட்டு வச்சிருந்தாங்க. புக்ல இருக்க கலை சொற்கள் கிடையாது தனியா, ஓகேவா? இப்ப நிறைய சோர்சஸ் கூட வந்துட்டு இருக்கு, நமக்கு தெரியும். சோர்ஸ் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா எப்பயோ எழுதின புக்ஸ், அதுல வந்து இந்த எழுத்துக்கள் பெரியாரோட எழுத்து சீர்திருத்தம் பண்ணாங்களா அதுக்கு முன்னாடி வந்த புக்ஸ், ரா இளங்கு லா இளங்குமரனார் இருக்கார் இல்லையா, அவரோட புக்ஸ்ல இருந்து இருக்கக்கூடிய வேர்டிங்ஸ், அந்த மாதிரிலாம் நிறைய சோர்சஸ் நம்மளால பார்க்க முடியுது இல்ல. சோ என்ன பண்ணணும், கொஞ்சம் நல்லா சின்சியரா இனிமேலு எப்படி தமிழ் படிக்க போறதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி சோ கட் ஆஃப் பத்தி பாத்துடலாம். சோ கட் ஆஃப் அப்படின்றது நீங்க எப்ப நீங்க சேஃப் ஜோனா ஃபீல் பண்ணலாம் அப்படின்னா, சோ நீங்க ஒரு ஒன் பிப்டி டு ஒன் சிக்ஸ்டிக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு சேஃப் ஜோனா ஃபீல் பண்ணலாம். ஓகேவா? ஒன் ஃபிஃப்டி. ஸோ அதிகபட்சமா பாத்தீங்கன்னா one forty seven B C M B C எல்லாம் ஒன் ஃபார்ட்டி செவன் அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கு. Because question paper வந்து ரொம்ப டஃப் இல்லையா, அதனால இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கு. எதையுமே நம்மளால இப்போ ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. Because answer key கூட இன்னும் ப்ராப்பரான ஆன்சர் கீ வந்து டிஎன்பிஎஸ்சி ரிலீஸ் பண்ணல. இந்த கொஸ்டின் பேப்பருக்கு நம்ம ஒரு ஆன்சர் கீ கொடுக்கறத விட டிஎன்பிஎஸ்சி ஒரு ஆன்சர் கீ கொடுக்கறது தான் கரெக்டா இருக்கும். சரியா? நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்ப one forty seven one forty five இந்த மாதிரி நிறைய எடுக்க இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி இருந்தாலே இப்போதைக்கு ஓகே அப்படின்னு நம்ம பாக்குறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்றத பார்க்கலாம். ஸோ என்னதான் எக்ஸாம் கஷ்டமா இருந்தாலும் அடுத்து இந்த வேலைக்கு ஆள் எடுக்க எடுக்காம இருக்க போறது கிடையாது. கண்டிப்பா இந்த எக்ஸாம்க்கு ஆள் எடுக்க தான் போறாங்க. ஸோ அதுக்கான கட் ஆஃப் அடுத்து நம்ம மூவ் ஆன் பண்ணி தான் ஆகணும். சரியா? இதுலயே கஷ்டமா கேட்டாங்க கஷ்டமா கேட்டாங்கன்னு நம்ம இதுலயே உட்கார முடியாது. அடுத்த ஒரு ரெண்டு நாள், நாளைக்கே நாளைக்கு தானே, நாளைக்கு என்ன date? July fifteen. So July பிப்டீனே நம்மளோடது உங்களுக்கு என்ன வரப்போகுது? உம் குரூப் டூ டூ ஏவோட நோட்டிபிகேஷன் வரப்போது. அடுத்து அதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. சரியா? இப்ப எப்படி படிக்கணும், இதை நம்ம ஒரு மாடல் கொஸ்டினா வச்சு கூட நம்ம ப்ரிப்பேர் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம படிக்கக்கூடிய அந்த தரத்தை கண்டிப்பா இன்னும் நம்ம நிறைய பல மடங்கு உயர்த்தணும். சோ அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத இப்ப பாக்கலாம். சரியா? சோ கட் ஆஃப்ன்றது இதுக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கும். சோ உங்களோட டே அந்த கம்யூனிட்டி பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கும். பிளஸ் பிஎஸ்டிஎம் உமனா இருக்கீங்கன்றப்ப அதுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன். சோ அந்த மாதிரி இருக்கும். சரியா? அதை நம்ம பாத்துக்கலாம். சோ இப்ப தமிழ் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எதுல இந்த டாபிக்ல இருந்து எவ்வளவு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றது. சோ ஒருமை பன்மை. சோ ஒருமை பன்மையில இருந்து நம்மளுக்கு எத்தனை கொஸ்டின்ஸ் வந்திருந்ததுன்னா நாலு கொஸ்டின்ஸ் வந்திருந்தது. ஓகேவா? வினை முற்றில இருந்து ஒண்ணு. ஓகேவா? வினை முற்றில இருந்து ஒண்ணு பிளஸ் ரெண்டு கூட கேட்டிருந்தாங்க. ஓகேவா? எதுல எதுல கேட்டிருந்தாங்க? அந்த பெயர் சொல் கேட்டிருந்தாங்களே, கொடுக்கப்பட்டுள்ள வினைமுற்றிற்கான சரியானதை பொறுத்துகன்னு சொல்லிட்டு இந்த தீமை, பண்பு பெயர் அதெல்லாம் கொடுத்திருந்தாங்களா, அதையும் கூட மேல சேர்த்துக்கலாம். சோ ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்து அதுல இருந்து கேட்டிருந்தாங்க. சோ எதிர்ச்சொல் பேஸ் பண்ணின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின்ஸ் இருந்தது. பெயர் எச்சம், எச்சங்கள் பேஸ் பண்ணி அந்த பாடும் நிலா சம்திங் ஏதோ கொடுத்திருந்தாங்களா, பாடும் வச்சு. சோ நிகழ்கால பெயர் எச்சம் அந்த ஒரு கொஸ்டின் இருந்தது. இன்னொரு பெயரெச்சம் கொஸ்டினும் இது மாதிரி கொடுத்திருந்தாங்க. ஓகேவா? சோ ரெண்டு பெயரெச்சம். வேர்ச்சொல் பொறுத்த வரைக்கும் மூணு கொஸ்டின்ஸ். சரியா? ஏன்னா இந்த நட அந்த இதை வச்சு ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த வயித்து ஏவல் வினைமுற்று அந்த மாதிரி ஒரு சம் கேட்டிருந்தாங்க, அந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. இன்னொன்னு அந்த ஓலக்கம், சோ அதை வச்சு ஒரு கொஸ்டின்ஸ். சோ மூணு. சுட்டெழுத்துக்கள்ல இருந்து ரெண்டு கொஸ்டின், இணை எழுத்துக்கள்ல இருந்து ரெண்டு கொஸ்டின். ஒண்ணு கூற்று காரணமா கேட்டிருந்தாங்க, இன்னொன்னு அந்த ரா நா ஐ ஆ சோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேவா? சுட்டெழுத்துக்கள்ல இருந்து ரெண்டு, இணை எழுத்துக்கள்ல இருந்து ரெண்டு, குறில் நெடில இருந்து ரெண்டு. அந்த கணம் காணம் கேட்டிருந்தாங்கல்ல, கணம் காணம். சோ இது வந்து குறில் நெடில் வேறுபாடுல இருந்து கேட்டிருந்த கொஸ்டின். சோ அடுத்து சந்திப்பிழை. சந்திப்பிழை வந்து இப்படி கேட்பாங்க அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்டே பண்ணல. நம்ம என்ன படிச்சு வச்சிருந்தோம் சந்திப்பிழைக்கு?
வினைத்தொகையில் வல்லினம் மிகாது, இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும் அப்படிதான் படிச்சு வச்சிருந்தோம். பட் இவங்க எப்படி கேட்டிருந்தாங்கப்பா, தந்த பலகை, இந்த இடத்துல இப்படி வந்திருக்கிறதுனாலதான் இது கொடுத்த பலகைன்னு பெயர் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் தந்த பலகைனா கொடு கொடுக்க கொடுத்த பலகைன்றதே தப்பு, சரியா? அதுல இப்போ வந்ததுனாலதான் இந்த மீனிங் வந்திருக்கு. சோ அப்படின்ற மாதிரி கொடுத்திருக்காங்கல்ல. சோ அந்த மாதிரிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி இருந்துச்சு. இனிமேல் அதை பேஸ் பண்ணி நம்ம படிக்கலாம், சரியா? சோ சந்திப்புழை, சந்திப்புழையில கரெக்டா மூணுமே அப்படிதான் இருந்துச்சு, சரியா? சோ அதுல அகர வரிசை வந்து நம்ம நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஒரே ஒரு கொஸ்டின் ஈஸியா தான் இருந்துச்சு, அது ஒண்ணுமே. ஓகேவா? சரி, அடுத்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா பிழை திருத்தம். ஒரு ஓர் கேட்டிருந்தாங்கல்ல, ஒரு ஓர் எங்க போடணும் அதை வச்சு ஒரு கொஸ்டின், அதுவுமே கூற்று காரணம் பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. மருவு, மருவு ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, பொறுத்துக ஃபார்மேட்ல கேட்டிருந்தாங்க. இரு பொருள் தருக, உலகம் தாரணி கேட்டிருந்தாங்கல்ல, அந்த இரு பொருள் தருக. ஒரு பொருட்பன்மொழி மீமிசை, மீமிசை கேட்டிருந்தாங்களா அப்படின்னா என்னது மீமிசைனா மேல் பகுதி. சோ அந்த கொஸ்டின். பொருந்தாச்சொல் ஒன்னே ஒண்ணு, அந்த முரல், வாழை, வியாழம், சோ அது கேட்டிருந்தாங்கல்ல, சோ அதுல ஒரு கொஸ்டின். ஓரெழுத்து ஒரு மொழியில ரெண்டு கொஸ்டின் வந்துருந்துச்சு. ஒண்ணு என்னன்னா எத்தனை எழுத்துக்கள், அந்த பாவனர் சொல்லகராதி அப்படிலாம் போட்டு கொடுத்திருந்தாங்களே. சோ அதுக்கு ஆன்சர்ஸ்க்கு நம்ம வெயிட் பண்ணலாம், சரியா? சரியா, அதுக்கு ஆன்சர்ஸ்க்கு நம்ம வெயிட் பண்ணலாம். பட் அது ஒரு கொஸ்டின்ஸ் இருந்தது. இன்னொன்னு இந்த பூ நீ ஆஹ் அந்த மாதிரியான இதுக்கெல்லாம் என்ன வரும், இந்த we answer வர மாதிரி ஒரு ஓரெழுத்து ஒரு மொழி இருந்துச்சுல, இது ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிக்குள்ள வர்றது. நம்ம படிச்ச மெத்தட் பை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள், இந்த மாதிரி பேசிக்ல உங்களுக்கு வரல, சரியா? ஓகேவா? சோ அடுத்து நிறுத்தற்குறில இருந்து ரெண்டு கொஸ்டின். ஒண்ணு வந்து நிறுத்தற்குறி போடுற மாதிரி கேட்டிருந்தாங்க. இன்னொன்னு இந்த முக்கார் புள்ளி எங்க போடணும், இந்த ஒருத்தவங்க பேசுறாங்க, ஒருத்தவங்க அதை எக்ஸ்பிளைன் பண்றாங்கன்றப்ப அந்த இடத்துல என்ன போடணும்னு கேட்டிருந்தாங்க. சொல்லும் பொருளும்ல இருந்து நாலு கொஸ்டின். மரபு, இந்த மரபுன்றது என்னன்னா ஒளி மரபு, ஒளி மரபுல இருந்து ரெண்டு கொஸ்டின் வந்திருந்தது. தென் இளமை பெயர்கள், உடும்பு, உடும்புல இருந்து அதுல ரெண்டு, நாலு கொஸ்டின் அங்கே வந்துருச்சு. அடுத்து காலம் அமைத்தல், நிகழ்கால நிகழ்கால தொடரை தேர்ந்தெடுன்னு சொல்லி ஒண்ணு கொடுத்திருந்தாங்கல்ல, சோ அதுல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி வந்திருந்தது. ஓகேவா? அடுத்து பாருங்க வினை வகை அண்ட் தொடர் வகையில இருந்து, சோ அதாவது இந்த தன்வினை செய்வினை செயப்பாட்டு வினையாக மாறும்போது படிச்சோம்ல. சோ ஆக்சுவலி அந்த ஃபார்மேட் நம்ம படிக்கல, பட் நம்ம கொடுத்த ஃபார்முலா வச்சு ஈஸியா அதை நம்ம எழுதிட முடியும், சரியா? சோ பிறவினையை கண்டறி அது ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. சோ அந்த மாதிரி இருந்து மூணு கொஸ்டின், தொடரையும் வினை வகையும் வச்சே மூணு கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு இருந்தது, சரியா? அடுத்து கலைச்சொல் பிறமொழி சொல், பிறமொழி சொல்ல இருந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் தான் இருந்துச்சு. ஆனா கலைச்சொல்ல இருந்துன்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின்ஸ் இருந்தது. கலைச்சொல் எதுவுமே நமக்கு தெரியாத கலைச்சொல் அட்டன் பண்ணலாம் அப்படின்னா அந்த விஷுவல் ஸ்டுடியோ வேணா அட்டன் பண்ணலாம். விஷுவல்னா கட்புலம்னு படிச்சிருப்போம், விஷுவல் ஸ்டுடியோ வேணா அட்டன் பண்ணலாமே தவிர மத்த எதுவுமே அட்டன் பண்ண முடியாத மாதிரிதான் இருந்துச்சு. ஓகேவா? அடுத்து பழமொழியில இருந்து மூணு, பழமொழி கூட ஓரளவுக்குன்னு வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த மரபு தொடர்னு ஒண்ணு கேட்டாங்க பாருங்க, ஆத்தாடி. சோ அதெல்லாம் ஒண்ணு கூட நம்ம தெரிஞ்ச வார்த்தை. நம்ம என்ன ஆகாய தாமரை முதலை கண்ணீர்னு படிச்சு போனோம். அவங்க என்ன கேட்டாங்க? சோ என்னமோ அகட விகடம், சோ அந்த மாதிரி ஏதோ லைக் கடன் தீர்த்தல், கடன் கழித்தல், சோ அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க இல்லையா? சோ அது ஒண்ணு. உவமையால் விளக்க பெறும் பொருள்ல மூணு கேட்டிருந்தாங்க. சோ ஓகே தான், ரொம்ப கஷ்டமும் இல்ல, ஓகேவா எழுதிடலாம். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு, அந்த மயங்கொலி எழுத்துக்கள் மாத்துவாங்கல்ல, அந்த அநீகம் அதெல்லாம் வந்துச்சுல, சோ அந்த கொஸ்டின் எல்லாம் சேர்த்து அதுல ஒரு நாலு. வினா எழுத்துல இருந்து ஒண்ணு, சேர்த்தெழுதுகள்ல இருந்து ஒண்ணு, பிரித்தெழுதுகள்ல இருந்து ஒண்ணு. சேர்த்தெழுதுகள் என்னப்பா கொடுத்திருந்தாங்க? சேர்த்தெழுதுகள் என்ன கொடுத்திருந்தாங்க? பலா கூட்டல் அருமை. சோ புணர்ச்சி விதி போட்டோம்னா வா வரும், பலா வறுமைன்னு வரும். சரியா? சோ அடுத்து பிரித்தெழுதுகள் என்ன கேட்டிருந்தாங்க? இந்த கங்கோவம் கேட்டிருந்தாங்களா? அதுக்கு ஆன்சர் வந்து கங்கா கூட்டல் ஓகமாம்பா. கங்கா கூட்டல் ஓகம். சரியா? கங்கா கூட்டல் ஓகம் தான் கங்க ஓமா. சரியா? நோட் பண்ணிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. சோ அடுத்து என்னென்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கோடிட்ட இடத்தை நிரப்புக. அந்த நீரவர் வருச்சுல, நீரவர் வர மாதிரி ஒரு டேஷ் கொடுத்திருந்தாங்க, அது ஒண்ணு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள், அந்த மலை, இது ஈஸியா அட்டன் பண்ணலாம். மலை, பொறுப்பு, சிலம்பு, வெற்பு, அதை ஈஸியா அட்டன் பண்ணலாம். இடைச்சொல், இடைச்சொல்லுமே நம்ம ஈஸியா அட்டன் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. சொற்களை ஒழுங்குபடுத்தி ஈஸி, பத்தியை படுத்தி ஈஸி. சோ இந்த இலக்கியம்ல கேட்ட அந்த பதினஞ்சு கொஸ்டினும் ரொம்ப ரொம்ப ஈஸி. சரியா? இலக்கிய முறைநடை நம்ம படிச்சிருந்தோம்னா ஈஸி. ஓகேமா? இலக்கிய முறைநடையில பதினஞ்சு கொஸ்டின் கேட்டாங்க, பதினஞ்சு பேர் ரொம்ப ரெண்டு கூட கஷ்டம்னு வச்சுக்கோங்க. அந்த மண்ணடி ஒரு குறள் கேட்டிருந்தாங்க, பிளஸ் அந்த தூற்றிய கண் அப்படின்ற மாதிரி ஒண்ணு பழமொழி நானூறு வந்துச்சுல, இந்த ரெண்டு மட்டுமே உங்களுக்கு கொஞ்சம் டஃபா இருந்திருக்குமே தவிர மத்த எல்லாமே உங்களுக்கு இந்த பார்ட்டை பொறுத்த வரைக்கும் பதிமூணு கொஸ்டின் ஈஸியா எடுக்கலாம். சரியா? இலக்கிய முறைநடை அவ்வளவு ஈஸியா நம்ம ரெகுலரா பார்த்த கொஸ்டின்ஸ் தான் வந்து கொடுத்திருந்தாங்க. இது ரொம்ப ஈஸி. ஓகேவா? ஆக மொத்தம் நம்ம மொத்தமா பார்த்தோம்னா நாற்பது கொஸ்டின் எல்லாத்தையும் சேர்த்து, இலக்கிய முறைநடை எல்லாத்தையும் சேர்த்து நாற்பது கொஸ்டின் கண்டிப்பா பாஸ் பண்ற அளவுக்கு நம்ம எடுத்துட முடியும். சரியா? அதுக்கப்புறம் நம்ம ஜிஎஸ் அதெல்லாம் எவ்வளவு எடுத்திருக்கோமோ சோ அதை பொறுத்து தான். ஓகேவா? சோ இனிமேல நம்ம புக்கை மட்டுமே நம்ப முடியாது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ குரூப் டூக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா சிலபஸ் வைஸ் தான் கேக்குறாங்க. ஸோ நம்ம என்ன நினைச்சோம் அப்படின்னா சிலபஸ் வைஸா சிலபஸ் வைஸா ஸ்கூல் புக்ல இருக்கிற கண்டென்ட் எல்லாமே கவர் பண்ணுவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் அவங்க சிலபஸ்ல ஸ்கூல் புக்ல இருந்து தாண்டி சிலபஸ் தானே என்ன வேணா கேட்கலாம். அந்த மேற்கண்ட செய்திகள்னு சொல்லுவோம்ல, திருக்குறள் படிக்கிறப்ப திருக்குறள் தொடர்பான மேற்கண்ட செய்திகள்னு கொடுத்துருவாங்க. அப்ப என்ன சொன்னோம், புக்ல இருக்கிறத மட்டும் படிச்சா பத்தாதுப்பா, திருக்குறள் பத்தி என்ன வேணாலும் கேட்கலாம், அதுக்கு நமக்கு ஆன்சர் தெரியணும் அப்படின்றது நம்ம சொன்னோம். அதை அவங்க இலக்கணத்துக்கும் அப்ளை பண்ணிட்டாங்க. புக்ல இருந்தா மட்டும் தெரியாது, கலைச்சொல்னா கலைச்சொல் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. சரியா? சோ ஓகேவா? சோ இதுதான். சோ இதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு டாபிக்கா அவுட் சோர்ஸ்ல இருந்து நிறைய விஷயங்கள் கேதர் பண்ணி இனிமேல் நம்ம படிக்க போறோம். சரியா? நோட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் தான் உங்களுக்கான விஷயங்கள். ஸோ குரூப் டூ பத்தி சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா ஸோ நாளைக்கு ஜூலை ஃபிஃப்டீன் நம்மளோட குரூப் டூ டூ ஏவோட நோட்டிபிகேஷன்ஸ் வருது. ஸோ அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். சரியா? ஸோ then அதுக்கப்புறமா அதுக்கான எக்ஸாம்ஸ் வருது. டூ அண்ட் ஹாஃப் மந்த்ஸ்ல அடுத்து அதோட எக்ஸாம்ஸ் வந்துருது. ஸோ அதை நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணலாம்? டிகிரி கம்ப்ளீட் பண்ணிக்கிங்கன்றப்ப கண்டிப்பா டூ டூ ஏ நீங்க தாராளமா எழுத முடியும். கொஞ்சம் அதுக்கு வேகன்சி எவ்வளவு வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்து நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சரியா? ஸோ ஈஸியா தான் இருக்கும். நிறைய பேர் ஜென்ரல் இங்கிலீஷ் மாறிக்கலாமா, வேணா குரூப் டூவே கஷ்டமா கேட்கறாங்கன்னா இங்கிலீஷும் கஷ்டமா தான் இருக்கும். ஒன்னு ஈஸியா ஒன்னு கஷ்டமா கேட்க வாய்ப்பே இல்லை. சரியா? ஆஹ் இப்ப எந்த அளவுக்கு லாங்குவேஜ்னா தமிழ் லாங்குவேஜ்னா இங்கிலீஷ் லாங்குவேஜையும் அந்த அளவுக்கு கஷ்டமா தான் கேட்பாங்க, ஈஸியா கேட்பாங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஓகேவா? சோ அதனால கொஞ்சம் பாத்துக்கோங்க. So next group two two ஏக்கான online classes நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ ஆன்லைன் கிளாஸஸ் உங்களுக்கான கன்வீனியன்ட் டைமிங்ல மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங்னு இருக்கு. ஸோ ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்றவங்களுக்கு டெஸ்ட் பேக் அண்ட் புக் மெட்டீரியல்ஸும் நம்மளே ப்ரொவைட் பண்றோம். இல்ல நான் டெஸ்ட் பேக் மட்டும் ஜாயின் பண்ணிக்கிறேன், புக் மெட்டீரியல்ஸ் மட்டும் ஆர்டர் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அதுக்கும் தாராளமா நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ கால் பண்ண வேண்டிய number eight nine four zero four double zero one five four அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ அடுத்து ஃபர்தரா நிறைய சிலபஸ் வைஸா நிறைய வீடியோஸ் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதெல்லாமே உங்களுக்கு ரெகுலரா வரணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட Examsdaily Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. நிறைய மரபுத்தொடர் ரிலேட்டடா இருக்கட்டும், இன்னும் நிறைய விஷயங்களா அதை வந்து நம்ம பார்க்கலாம் இதுல. ஓகேவா? ஸோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எக்ஸாம் பத்தி உங்களோட கமெண்ட்ஸ் என்ன, எப்படி ஃபீல் பண்ணீங்க, ஹால்குள்ள போகணும்னு எப்படி இருந்துச்சு, ஸோ அந்த மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? So thank you guys, thank you so much. Join பண்ண எல்லாருக்குமே நன்றி. ஆஹ் உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தது, இல்லை இது மாதிரி வீடியோஸ் போடுங்க அந்த மாதிரி சஜஷன்ஸ் இருந்ததுனாலும் நீங்க கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஓகே, தேங்க்யூமா, thank you so much, bye bye.